Welcome to Thamizhan Sports.
Caution by Ajay Memorial. Choice score.
Team எனக்கெல்லாம் அப்படிதான் இருக்கும். டீம் ஆடினாங்களே ஒரு மாதிரி நம்மளுக்குலாம்.
Right. Captain only. Captain only.
Third raid.
Third raid. Third raid. Ajay Memorials third raid. Each 1 point. 1-1. Raider out. Kilambi Third raid.
Third raid. Do or die.
Ajay Memorials third raid. 5 புள்ளிகள் Nagaraj best raider. Third raid Muthamizh third raid.
Third raid. Do or die.
பா கேப்டன் ஒன்லி பா.
சும்மா சும்மா 25, 26, 27, 28, bonus point.
Bonus plus 1.
25, 26, 27.
8 Muthamizh 4 பா. பா கேப்டன் ஒன்லி.
Number steady.
பா எனி ஒன் பா.
25, 26, 27, 28, 27, right out. One bonus Muthamizh, right out. Alert 1 plus 2, 3 point.
Raider out. Side change.
Get back, get back, get back, get back, get back. Get back. Get back முன்னாடியே சொல்லிட்டேன். That is only 1 point. Muthamizh Peruvalai.
Third raid Ajay Memorial third raid.
Third raid do or die.
கடைசி 5 நிமிடம். Raider out. Match முடிய போகுது. முசரவாக்கம் ஏ வட இலுப்பை அணியினர் சீக்கிரம் வாங்கப்பா.
Third raid do or die.
தேர்ட் ரைட்
வாங்கப்பா. அந்த புது பறவை இருக்கிற இளம் வாலிபர்கள் கொஞ்சம் தயவு செய்து வெளியே வந்து வாங்க. தயவு செய்து வாங்க.
பா any one.
25, 26, 27.
என்னடா timing?
Third raid, do it.
Third raid Ajay Memorials third raid.
Third raid do or die.
Raider out. கடைசி 2 நிமிடம்.
Super tackle 2 point.
Raider out. கடைசி 1 நிமிடம். எனிவான் பா, கேப்டன் ஒன்லி பேசுங்கப்பா. Captain only. Ajay memorial 14, Muthamizh 10. அடுத்த ஆடுகளத்தை அலங்கரிக்குமாறு முசரவாக்கம் ஏ வட இலுப்பை அணியினர் சீக்கிரம் வாங்கப்பா. முசரவாக்கம் ஏ வட இலுப்பை அணியினர் சீக்கிரம் வாங்க.
தயவு செய்து விளையாட வந்துக்கிறீங்க கொஞ்சம். சீக்கிரம் வாங்க, உங்களுக்கு ஒரு கஷ்டம் புரியுது.
Thanks for வாட்சிங்.
பெருவெளியம் கேப்டன் இங்க வாங்கப்பா.
ஆ வாங்க.
ஸ்டேஜ் ஆண்ட வாங்க. பெருவெளியம் கேப்டன் இங்க வாங்க, ஸ்டேஜ் ஆண்ட வாங்க. அஜய் மெமோரியல் வெற்றி.